இன்றைய நாளுக்குரிய வேத வார்த்தை லேவியராகமம் 20:26. லேவியராகமம் 20:26. கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாக இருப்பீர்களாக என்று இன்றைக்கு தேவனுடைய வார்த்தைகளை நாம் காண்கிறோம். நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டியது தேவனுடைய விருப்பம் அல்ல. நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய கட்டளை. தேவன் பரிசுத்தமான தேவனாக இருக்கிறபடியினால நாமும் பரிசுத்தனாக, தேவனுடைய பிள்ளைகளும் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தேவன் கட்டளையிடுகிறார். இந்த கட்டளை எதற்காக என்று சொன்னால், இந்த தற்காலிக உலக வாழ்க்கைக்கு பின்பாக நமக்கு இரண்டு வழிகளை தேவன் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அது ஜீவனுக்கு போகிற வழியாகவும் மரணத்துக்கு, நித்திய மரணத்துக்கு ஏதுவான வழியையும் வைக்கிறார். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் வசிக்கிற ஜீவனுள்ள அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே நாம் பிரவேசிக்க தகுதியை தேவன் விரும்புகிறார். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பரிசுத்தராக இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தவான்களாக இருங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய பேச்சிலே, நடத்தையிலே, பார்வையில், கிரிகைகளிலே, கைகளிலே பரிசுத்தம், இருதயத்திலே பரிசுத்தம், சிந்தையிலே பரிசுத்தம், நம்முடைய ஆவியாத்மா சரீரத்திலே ஒரு பரிசுத்தம், நம்முடைய வாழ்க்கையின் உள்ளும் புறமுமான எல்லா பகுதிகளிலும் ஒரு பரிசுத்தத்தை தேவன் விரும்புகிறார். உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையை கை கொண்டு அவர் வழியில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார் என்று சொல்லி உபாகமம் 28:9 நாம் வாசிக்க முடியும். எபிரேயர் 12:14 கூட சொல்லுகிறது, யாவரோடும் சமாதானமாக இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பது இல்லையே என்று சொல்லியிருக்கிறது. கர்த்தர் கூட அன்றைக்கு வனாந்தரத்தில் நடந்த தம்முடைய ஜனங்களை நோக்கி சொன்னார். யாத்திராகமம் 19:10 கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஜனங்களிடத்தில் போய் இன்றைக்கும் நாளைக்கும் அவர்களை பரிசுத்தப்படுத்து என்று சொல்லுகிறார். யோசுவாவுக்கு கூட ஆண்டவர் சொன்னார். அதுதான் யோசுவா மற்ற ஜனங்களுக்கு சொன்னார், இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். பரிசுத்தமில்லாத வாழ்க்கை நம்முடைய ஜீவியத்தில் அது பிசாசுக்கு ஏற்ற வாழ்க்கையாக மாறிவிடாதபடிக்கு நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையின் பகுதிகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க நமக்கு போதுமானவராக இருக்கிறார். மத்தேயுவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 1-இலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தம் ஆகு என்றார். உடனே குஷ்டரோகி நீங்கி அவன் சுத்தமானான். எவ்வளோ ஒரு கடினமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த, பாவத்தில் இருந்த அந்த மனிதன், வியாதியில் இருந்த அந்த மனிதன், பலவிதமான இன்னல்கள், மற்ற மக்களோடு ஜீவிக்க முடியாத ஒரு நிலைமை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவர் இயேசு அங்கே வருகிறார். ஆண்டவர், நமக்கு சித்தமானால் என்று சொல்லி அவன் கேட்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக வாழ வேண்டிய சித்தம் எனக்கு உண்டு, அதற்காகவே நான் அனுப்பப்பட்டேன், அதற்காகவே நான் பூமியில் இறங்கி வந்தேன், அதற்காகவே உன்னை நான் சந்திக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அவனை தொடுகிறார். இந்த காரியங்களை நாம் கவனிக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வேளை இப்படிப்பட்ட அசுத்தக்கான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில், பாவ காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும், நான் பரலோக ராஜ்யம் வர என்னை தகுதிப்படுத்தும் என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் அற்புதங்களை செய்ய போதுமானவராயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஆத்மா சுத்திகரிக்கப்பட வேண்டும். அது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மாத்திரமே முடியும். நம்முடைய இருதயம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். அது தேவன் மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தினால் மாத்திரமே நம்முடைய இருதயம் சுத்தமாக்கப்படும். அது மாத்திரமல்ல, நம்முடைய ஆவியும் சுத்திகரிக்கப்பட வேண்டும். அது தேவனுக்கு பயப்படுகிற பயத்தினால் மாத்திரமே அது நம்முடைய ஆவி சுத்திகரிக்கப்படும். தேவனிடத்தில் நாம் சேருகிறதுனால தேவனுடைய சுபாவங்களை நாம் தரித்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அந்த சுத்திகரிப்பு உண்டாகும். இப்படியாக தேவ சிங்காசனத்தின் மேலே தேவ ஆட்டுக்குட்டியானவருடைய மத்தியில் நாம் வாசம் செய்ய ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிப்போம், தீர்மானிப்போம். இந்த தீர்மானத்தில் நாம் உறுதியாக இருப்போம். எப்படிப்பட்ட தீங்கான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் அதற்கு நாம் இடம் கொடுக்காதபடிக்கு உலகமோ மாமிசமோ பிசாசின் காரியங்களோ வந்து நம்முடைய எந்த விதத்திலும் தொடாதபடிக்கு தேவனுடைய இரத்தத்துக்குள்ளே நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம், தீர்மானம் எடுப்போம். தைரியமாக நான் பரிசுத்த தேவனை ஆராதிக்கிறவன், பரிசுத்த தேவனை நான் தொழுது கொள்ளுகிறவன், பரிசுத்த தேவனுக்கு முன்பாக ஆட்டுக்குட்டியான இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினால் அவனை மேற்கொண்டவன் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் கண்டிப்பாக அந்த பரலோக ராஜ்யத்தின் கிரீடங்களை நமக்கு தந்து பரிசுத்த தேவனோடு வாழுகிற ஒரு சிலாக்கியத்தை தேவன் நமக்கு தருவார். தீர்மானத்தில் உறுதியாக இருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.